ரஜீம் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இது பாலஸ்தீன மீட்பு போர் முன்னூற்றி ஐம்பத்தி எட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. ஹசன் நஸ்ருல்லா அவர்களுடைய ஷஹீதத்தை சகாதத்தை ஏற்பட்ட மிகப்பெரிய பரபரப்புக்கு இடையே போரும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இந்த தகவல்களெல்லாம் வைகறை வெளிச்சம் வைகறை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. தயவுசெய்து அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை போன்ற தகவல்கள் நிறைய வைகறை வெளிச்சம் இதழிலும் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அவற்றையும் வாங்கி படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதற்காக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுவிடலாம் என்றில்லை, இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதிலும் அது சம்பந்தமாக மிக முக்கியமான தகவல்களையே தந்து கொண்டிருக்கின்றோம். இதில் இப்பொழுது நடந்த நிகழ்வுகளின் பின்னணியில் ஒரு சிறு வரலாற்றை உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கிறேன். யஹியா ஆயாஸ் என்று ஒரு போராளி இருந்தார். அவர் போராளி ஆக்கியது அவருடைய பெற்றோர்களை பல்வேறு குடியிருப்புகளிலும் இருந்து பல அவர்கள் இஸ்ரேலில் குடியிருந்த காலத்தில் பல்வேறு குடியிருப்புகளிலும் இருந்து இஸ்ரேல் என்று சொல்லுவதை விட இப்பொழுது உலக ஊடகங்களெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்று மீடியாக்களுக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறது. நாமும் அதே பாணியில் பேசுவோம். ஏனென்று சொன்னால் ஐக்கிய நாடுகள் சபையின் அறிவிப்புக்கு பிறகு Israel is an occupation country, Israel ஒரு ஆக்கிரமித்துள்ள கண்ட்ரி என்று நாடு என்று அறிவித்துவிட்டு அவருக்கு அவரை அவர்களுடைய பொதுக்குழுவிலும் பேச விடுகிறார்கள். இது என்ன நியாயம் என்று தெரியவில்லை. ஆனால் அவரை எதிர்த்து போராடு போராடுகின்ற போராளிகளுக்கு, குறிப்பாக போரிலே வெற்றி பெற்ற தாலிபான்களுக்கும் ஐக்கிய நாடுகள் சபையில் இன்னும் அதற்கான உரிய இடம் வழங்கப்படவில்லை. இருந்தாலும் இப்பொழுது அது ஆக்குபைடு பாலஸ்தீன், கையகப்படுத்தப்பட்ட அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன் என்பதுதான் அதனுடைய சரியான இடுகுறி அல்லது அடையாளம். இப்பொழுது யஹியா ஆயாஸ் என்பவர் அஸ்கலானில் இருந்தும் அதே போல ஜெருசலத்தில் இருந்தும் பல முறை அவருடைய குடும்பம் அலைக்கழிக்கப்பட்டு இருக்கிறது. அதேபோல் இதுபோல் நடத்திய ஒரு தாக்குதலில் அவருடைய குடும்பம் இறந்தும் போய்விட்டது. அவர் ஒரு அனாதையாக வளர வேண்டிய காலகட்டம். அவர் ஒரு பருவ வயதை அடையும் போது அவர் இந்த இஸ்ரேலியருக்கு எதிராக, இந்த ஆக்கிரமிப்பு படைகளுக்கு எதிராக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று அவர் தன்னுடைய நுண்மான் நுழைபுலத்தை பயன்படுத்தி ஒரு சின்ன கைகுண்டை கண்டுபிடித்து இருக்கிறார். அந்த கைகுண்டு எரிந்தால் எவ்வளோ தூரம் போகுமோ அவ்வளோ தூரம் போகும். அவ்வளோதான் ஹமாஸ் போன்ற போ ஹமாஸு முதலாய போராளிகளின் கைகளில் இருந்த முதல் ஆயுதம்.
ஒரு ஐம்பது அடி அல்லது நூறு அடி போகும். அதை கொண்டு தாக்கினார்கள். ஏனென்று சொன்னால் எதுக்கு எந்த ஆயுதம் கிடைக்கிறதோ அதை சிறந்த முறையில் பயன்படுத்துங்கள். உங்கள் மீது அநியாயத்தை திணிப்பவர்கள், உங்களை வீட்டை விட்டு துரத்தியவர்கள், இவர்கள் மீது உங்களுக்கு போர் தொடுப்பது அனுமதிக்கப்பட்டு விட்டது. நீங்கள் தோற்றாலும் ஜெயித்தாலும் இறைவன் உங்களுக்கு வெற்றியை தருகிறான் என்பது இறைவேதத்தினுடைய வழிகாட்டுதல். அந்த அடிப்படையில் அவர் முதலில் ஒரு நூறு அடி தூரம் போகக்கூடிய ஒரு குண்டை கண்டுபிடித்தார். பிறகு அதை வளர்த்து வளர்த்து என்ன செய்தார் என்றால் மூணு கிலோமீட்டர் போகக்கூடிய அளவில் ஒரு மிசிலை, ஒரு ஏவுகணையை கண்டுபிடித்தார். பிறகு அதனுடைய வேகத்தை கூட்டி நூறு கிலோமீட்டர் போகக்கூடிய அளவுக்கு அதனுடைய வேகத்தை கண்டுபிடித்தார். கண்டுபிடித்து போராளிகள் கையில் கொடுத்தார்கள். இப்போ தொடக்க காலத்தில் போராளிகள் வந்து கல்லை எடுத்து எற எறிவது போல குண்டுகளை எடுத்து எறிந்து விட்டு போய்விட்டார்கள். பார்டர் வரைக்கும் வருவாங்க. இஸ்ரேலுடைய இராணுவம் எங்கு இருக்கிறதோ அதன் மீது ஒரு கல்லை எறிவது போல ஒரு குண்டை எறிவார்கள், போய்விடுவார்கள். அதன் பிறகு மூணு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து ரொம்ப பாதுகாப்பாக அவர்கள் பாது ரொம்ப பாதுகாப்பு இல்லை, அடித்தவுடன் மீண்டும் அவர்கள் திரும்ப அடிப்பார்கள். இப்போ இந்த மிசைல் வேகம் கூடவும் டிஸ்டன்ஸ் அது வந்து தாக்குகின்ற எல்லையில் கூடுவதையும் பார்த்த இஸ்ரேல் இது யாருடைய மூளை என கண்டுபிடிக்க முயற்சி பண்ணது. மொசாது அவரை சுற்றி சுற்றி வருகிறது என்பதை தெரிந்து கொண்டும் அவர் சற்றும் தயக்கம் இல்லாமல் அவர் இந்த மிசில் டெவலப்மெண்ட்டை வளர்த்து கொண்டே இருந்தார். இந்த ஏவுகணையை வளர் ஏவுகணையை வளர்ச்சியை தனது சக சகோதரர்களுக்கும் கற்றுக் கொடுத்தார். ஏனென்று சொன்னால் மொசாது விரைவில் தன்னை கொன்றுவிடும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதன் பிறகு பல்வேறு நாடுகளும் அவர்களை அவரை அழைத்து நீ இங்கே வந்துவிடு பாதுகாப்புக்கு என்று சொன்ன நேரத்தில் இல்லை, தேவையில்லை என்று சொல்லிவிட்டார். நான் இங்கே இருந்து இந்த ஆயுதங்களை வளர்ப்பதை நான் கண்டுபிடிப்பேன் என்று சொல்லி வளர்த்து கொண்டிருந்தார். கடைசியில் அவரை மொசாது ஒரு நாள் கண்டுபிடித்து அவரை கொலையும் செய்துவிட்டது. இப்பொழுது ஹமாஸ் போராளிகளிடம் இருக்கின்ற இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் செல்லக்கூடிய ஒரு மிசில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஏவுகணைக்கு எஹியா ஆயாஸ் என்பதுதான் பெயர். எஹியா ஆயாஸுடைய ஏவுகணை இஸ்ரேலுடைய இந்த மின்னணை, அதாவது அணு ஆயுத கிடங்கு வரைக்கும் பாயும் திறமை உள்ளது. அதை இந்த போரில் முதல் இரண்டு மூன்று நாட்களில் பயன்படுத்தினார்கள். அதன் பிறகு அட்வான்ஸ்டான அதை விட வளர்ந்த அவர்களுடைய கைகளில் கிடைத்ததா என்ன என்று தெரியவில்லை. அதனால் எஹியா ஆயாஸ் இதை அவர்கள் பயன்படுத்துவது இல்லை. இன்னும் நீண்ட தூரத்தை தாக்க வேண்டும் என்று அவர்கள் கருதினால் எஹியா ஆயாசைத்தான் அவர்கள் பயன்படுத்துவார்கள். இப்பொழுது எம் நைன்டி என்ற ஒரு மிசைலை பயன்படுத்துகிறார்கள். அதே போல ஹிஸ்புல்லா நேற்று வரைக்கும் உள்ள தாக்குதலில் உள்ள பாதி ஒன், பாதி ரெண்டு, பாதி மூன்று என்று ஒரு மிசிலை அறிமுகப்படுத்துகிறது. இவரும் இதே போல லெபனானில் இந்த ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக நாம் என்ன செய்ய முடியும் என்று தான் எடுத்த சொந்த முயற்சியில் கண்டுபிடிக்கப்பட்டவர். ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு தாக்குதலில் இறந்தவர். அவர் பெயராலும் மிசில். அப்போ இந்த இறந்தவர்கள், இறைவனின் பாதையில் கொல்லப்பட்டவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் தங்களுடைய பெயராக பெயரால் தாக்கப்படுகின்ற மிசில்களின் பெயராலும் பெயராலும் வாழ்கிறார்கள். அப்படித்தான் அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கிறது. நான் ஏற்கனவே உங்களிடத்தில் குறிப்பிட்டது போல இஸ்ரேலிய இராணுவமே வெளியிட்ட targe rise to kill, targeted killing the underground operation of Mossad என்ற அந்த நூலில் இந்த யஹியா ஆயாஸ் மூன்றாவது இடத்தை பிடிக்கிறார். மிகப்பெரிய மிக நீளமான ஒரு சாப்டர் அது. அந்த அத்தனை எழுதிவிட்டு ஒரு அறுநூறாவது பக்கத்தில் அந்த நூலில் முடிவுரை போல் வரும்போது சொல்லுகிறார், இந்த டார்கெட்டட் கில்லிங் நமக்கு இதுவரைக்கும் எதையும் சாதித்தது இல்லை. ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு எல்லா போராளிகள் குழுவும் ஆயுதத்தால் வளர்ந்திருக்கின்றன. இப்பொழுது ஹூத்திஸ் கையில் வைத்திருக்கக்கூடிய ஆயுதங்கள் நாங்களே கண்டுபிடித்தது என்று சொல்லுகிறார்கள். இதை ஈரான் கொடுத்தது என்று சொல்லும்போது ஈரான் எங்களுக்கே அப்படிப்பட்ட ஒரு ஹைப்பர்சோனிக் மிசில் எங்கள் கையில் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் வளர்கிறார்கள். ஆகவே ஏதோ அவர்கள் ஆரம்பத்தில் கல்லை எடுத்தார்கள், மண்ணை எடுத்தார்கள், சண்டையிட்டார்கள் என்ற நிலையில் இருந்து இப்பொழுது இவ்வளவு தூரம் வந்து அமெரிக்கா, பிரான்ஸு, இட்டலி, ஆங்கில நாடு ஆகியவை அத்தனை பேரையும் ஓரணியில் நின்று ஓரணியில் நின்று இவர்களை தாக்கும்போது அத்தனை பேரை இவர்கள் இந்த புது புது ஆயுதங்களை கொண்டு தாக்குகிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் வீசுகின்ற ஒவ்வொரு ஏவுகணைக்கு பின்னாடியும் ஒரு வரலாறு இருக்கிறது. அதற்கு அதை நாம் அகழ்ந்து கொண்டே போனால் அவர் ஒரு ஆயிரம் பக்கத்தை எழுதியிருக்கிறார், நாம் ஒரு மூவாயிரம் பக்கத்துக்கு அதை எழுதலாம். நாம் இதனால் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், ஹசன் நஸ்ருல்லாவை போல இப்பொழுது உடனேயே அவர்கள் அவர் சைஃபுதீனை வந்து உடனேயே சொல்லிவிட்டார்கள், இவர்தான் இனி ஹசன் நஸ்ருல்லாக்கு அசிஸ்டண்டாக இருந்த இவர்தான் இனி தலைவர் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே நூற்றி எழுபது ராக்கெட்டுகளால் தாக்கி இருக்கிறார்கள். ஆக போராளிகள் எப்பொழுதும் விதை போலவே வீழ்வார்கள். அவர்கள் விதை போல் வீழ்வதில்லை, அவர்கள் விதை போல் <clears throat> சகிதாவார்கள், சொர்க்கத்தை அடைவார்கள். ஆனால் இங்கே பலர் வெற்றி பெறுவார்கள். நீங்கள் இன்று தாலிபானுடைய இருபது வருட போராட்டத்திற்கு முன்னால், பத்தொன்பது வருடத்துக்கு முன்னால் அங்கே உள்ள உள்ள முல்லா உமர் என்ன செய்து சொன்னார்? நாங்கள் எங்களுடைய இறைவன் அமெரிக்காவுடைய சூப்பர் பவர், அமெரிக்காவோட மோதாதீங்கன்னு சொன்ன நேரத்தில் அவர் சொன்னார், அமெரிக்காவோட சூப்பர் பவர் எங்களுடைய இறைவன், நாங்கள் அவனோட உதவியால் வெல்லுவோம் என்று சொன்னார்கள். ஆனால் அதை சொன்ன ஒரு நான்கு ஐந்தாவது ஆண்டுகளில் முல்லா ஒரே ஒரு ஒரு முறை கொலை செய்தார்கள். அதன் பிறகு முல்லா உமரை பற்றி பேசாமல் இருந்தார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு நெருக்கடி வரும்போது இப்பொழுதுதான் அவர் கொலை செய்யப்பட்டார் என்று சொன்னார்கள். இப்படி அவர் இவர்கள் வெற்றி பெற்று அவரால் வளர்க்கப்பட்டவர்கள் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வரும்போது எந்த முல்லா உமர் இவர்களை ஒருங்கிணைத்தாரோ அவர் ஷஹீதாகி இருந்தார் என்பதுதான் உண்மை. நான் அதை பல முறை உங்களுக்கு கோடிட்டு காட்டியிருக்கிறேன். அதில் என்ன சொல்வேன் என்று சொன்னால், அவர் சொர்க்கத்தில் இருந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று. இன்று தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக ஆப்கானிஸ்தான் மெல்ல மெல்ல வளர்ந்து வருகிறது. இணைந்திருங்கள். இது போன்ற வரலாறுகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.